எனக்கு கேஜிஎஃப் திரும்ப வரப்போகுதா? கேஜிஎஃப்னு சொன்னதும் நம்ம எல்லாருக்கும் பயங்கர மாஸ் அப்படிங்கிறது தானே ஞாபகம் வரும். உண்மையிலே அந்த படம் மாதிரி இந்த இடமும் மாஸ் தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுலேயே இந்தியாவில் ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிசிட்டி லைட் வந்த சிட்டி அது. பிரிட்டிஷ்காரங்க அந்த சிட்டியை அப்போவே லிட்டில் இங்கிலாந்து ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்திலே டாப் டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி one of the deepest mines, அதாவது உலகத்திலே ஆழமான சுரங்கம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மூணு கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் தோண்டி சுமார் எட்நூறு டன் ஆஃப் கோல்டு வரைக்கும் எடுத்திருக்காங்க. எட்நூறு டன், ஒரு டன்னா ஆயிரம் கிலோ, ஒரு கிலோனா நமக்கு ஆயிரம் கிராம். அப்போ இன்னைக்கு தேதியில் அதோட மதிப்பு என்னவா இருக்கும்? கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி. உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் சொல்றேன். வேர்ல்டு கோல்டு கவுன்சில் அதோட டேட்டா படி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உலகத்துல மொத்தம் இப்போ ரெண்டு புள்ளி பதினாறு லட்சம் கோடி டன் கோல்டு வெளியே இருக்கு. அது ஜுவல்ஸா, பாரு, காயின், இல்லை நம்ம இப்பெல்லாம் நியூஸ் அடிக்கடி கேட்குறோமே சென்ட்ரல் பேங்க்ஸ் கோல்டு பை பண்றாங்க அப்படின்னு. ஸோ இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி பதினாறு லட்சம் கோடி டன் ஆஃப் கோல்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னும் நிலத்துக்கு அடியில தோண்டாம ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் டன் வரைக்கும் கோல்டு இருக்குன்னு சொல்றாங்க.
May I come in?
அவ்வளோ பெரிய கேங்ஸ்டரா?
கேங்க கூட்டிட்டு வரவன் கேங்ஸ்டர், ஒத்தையா வரவன் மான்ஸ்டர்.
நான் ஏன் கேஜிஎஃப் மாஸ்னு சொன்னேன்னா, நம்ம இந்தியாவில் இருந்த அண்ட் இருக்க one and only gold source K G F மட்டும்தாங்க. அப்போ எடுத்த கோல்டு இல்லாமல் இன்னும் அடியில் இருபதுலேருந்து முப்பது டன் வரைக்கும் எடுக்க முடியும்னு அனாலிசிஸ் சொல்லுது. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அவங்க யூஸ் பண்ண டெக்னாலஜி, கோல்டு மைன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கான எக்ஸ்பென்ஸ், அப்போ தங்கம் இருந்த விலை, இதெல்லாம் கட்டுப்படி ஆகாம தான் கவர்மெண்ட் அப்போ அதை ஷட் டவுன் பண்ணாங்க. அடுத்தடுத்து நிறைய பிரைவேட் ஏஜென்சிஸ் அதை ரீஓப்பன் பண்ண ட்ரை பண்ணாலும் எதுவுமே சக்ஸஸ் பண்ண முடியல. ஆனால் இப்போ கோல்டு ரேட் எங்கேயோ போயிடுச்சு. இந்த காலகட்டத்தை திரும்ப அதை ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்குன்ற டிஸ்கஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு. இந்தியாவில் நம்ம யூஸ் பண்ணுற வாங்குற கோல்டு முழுக்க முழுக்க இம்போர்ட்டட் கோல்டு தாங்க. அட்லீஸ்ட் கேஜிஎஃப் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமாவது இந்த சூழ்நிலை மாறுதான்னு நம்ம பார்ப்போம். ஜென்ரலாகவே நம்ம வீட்டில் தான் தீபாவளி ஆனால் கோல்டு ப்ரைஸ் ஏறும், அக்ஷய தேதினா கோல்டு ப்ரைஸ் ஏறும், ஃபெஸ்டிவல் சீசனில் ஏறும், மேரேஜ் சீசனில் ஏறும், இப்படிலாம் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையிலே கோல்டு ப்ரைஸ் அதுக்கு தான் ஏறுதா? ஓகே, இதை இப்படி யோசிச்சு பார்க்கலாம். ஒரு பிஸ்னஸ் நடக்குதுன்னா ஒரு டைம்ல டிமாண்ட் அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும், அது உண்மைதான். ஆனால் அந்த சீசன்ல அந்த டேட்ல பயங்கரமா டிமாண்ட் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஜுவல்லர்ஸ்லாம் அப்போ போய் ஆர்டர் பண்ணுவாங்களா, இல்லை முன்னாடியே அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன கலெக்ஷன்ஸ், என்ன வெரைட்டிஸ்லாம் போனால் என்ன ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்குன்றது எல்லாமே பிளான் பண்ணி அவங்க ஸ்டாக் பண்ணியிருப்பாங்களா?
டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயமாக அவங்க முன்னாடியே எல்லாமே பிளான் பண்ணி ஸ்டாக் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் எப்படி நம்ம அந்த டைம்ல கோல்டு ஏறுதுன்னு சொல்றோம்? இந்த மாதிரி நான் சொல்ற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸ்லாம் வீடியோ பண்றதுக்கு எனக்கு என்கரேஜிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன் சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. Coming back to content. சரி, கோல்டு ப்ரைஸ் அதனால ஏறல, அப்போ எதனால ஏறுது அப்படிங்கிற கொஸ்டின் இப்போ உங்க எல்லாருக்குள்ளேயே இருக்கும். கோல்டு ப்ரைஸ் அப்படிங்கிறது இந்தியாவில் பர்ச்சேஸ் பண்ணுறதாலேயோ இல்லை இந்தியன் மார்க்கெட்டில் இருக்க டிமாண்டாலேயோ இன்க்ரீஸ் ஆகிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அது முழுக்க முழுக்க டாலரை டிபெண்ட் பண்ணியிருக்க ஒரு விஷயம். Gold is considered as a safe haven. இதை பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ், எக்கனாமிஸ்ட்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னா, எப்பெல்லாம் உலகத்தில் அசாதாரண சூழ்நிலைகள், வார், இன்ஃப்ளேஷன், கிரைசிஸ் இந்த மாதிரி மக்களை பதற்றமா வைக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கோ அப்போல்லாம் முதலீட்டாளர்களுக்கு கை கொடுக்குற one and one investment gold. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வேர்ல்டு வார் டூக்கு அப்புறம் நாற்பத்தி நாலு முக்கிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்துக்கு கட்டுப்படுறாங்க. அது என்னன்னா, எல்லா நாடும் அவங்கவுங்க கரன்சிஸ், அதாவது இப்போ இந்தியாவுக்கு ரூபாய் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அவங்கவுங்க கரன்சிஸை டாலர் எவ்வளோ வச்சிருக்காங்களோ அதுக்கு மதிப்பீடு பண்ணி தான் அடிச்சுக்கணும். ஆனால் டாலரை அவங்ககிட்ட எவ்வளோ தங்கம் கோல்டு ரிசர்வ் இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக தான் அவங்க டாலர் பிரிண்ட் பண்ணிக்கணும். இப்படிங்கிறதுக்கு எல்லாரும் கட்டுப்பட்டு ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் யூஎஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, வியட்நாம் வார், சோஷியல் ப்ரோக்ராம்ஸ் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமாக டாலர் பிரிண்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வல்லாதிக்க நாடுகள் யூகே, பிரான்ஸ் இந்த மாதிரி நாடுகள் எல்லாமே அவங்க கிட்ட இருக்க டாலரை கொடுத்துட்டு யூஎஸ் கிட்ட அதுக்கு ஈக்குவலான கோல்டு கேட்குறாங்க. அப்போதான் பிரசிடென்ட் நிக்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னு அவர் தலைமையில் யூஎஸ் கவர்மெண்ட் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல தான் இது வெளியே வருது. என்னன்னா, தங்கம் எவ்வளோ அவங்க வச்சிருந்தாங்களோ அதை விட அதிகமாக அவங்க இஷ்டத்துக்கு அவங்க டாலர் பிரிண்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டு ஹிஸ்டாரிக்கா எப்படிலாம் அதோட பாதையை கடந்து வந்திருக்கு, இன்னைக்கு ஏன் கோல்டு ரேட் நம்ம நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு மேலே ஏறிட்டு இருக்கு, இதுக்கப்புறமும் கோல்டு ரேட் ஏற போதா இல்லை இறங்க போதா, இதை பத்தி எல்லாம் முழுசா நீங்க தெரிஞ்சுக்கலாம். Coming back to content. U S மார்க்கெட்ல பொதுவாகவே கோல்டு ரேட்டை ஒன் ட்ராய் அவுன்ஸுக்கு தான் மதிப்பீடு பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஊர்ல நம்ம எப்படி கோல்டை கிராம், பவுனுன்னு சொல்லிக்கிறோமோ அந்த மாதிரி அங்க பெர் அவுன்ஸ்ன்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்படி அவங்களோட ஒரு ட்ராய் அவுன்ஸுங்கிறது நம்மளோட முப்பத்தி ஒரு கிராம்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த டீல் படி உலகம் ஃபுல்லா ஸ்மூத்தா போயிட்டு இருந்த டைம்ல கோல்டு பிரைஸ் முப்பத்தஞ்சு டாலர் பர் அவுன்ஸ் வந்து நாற்பத்தஞ்சு டாலர் பர் அவுன்ஸ் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையெல்லாம் வெளியே வந்து அமெரிக்கால இன்ஃபிளேஷன் இன்னும் பயங்கரமா ஏறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல ஒரு பீக்ல எண்ணூத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் போச்சு.
அப்புறம் ஃபெடரல் பேங்க், அதாவது இப்போ நமக்கு எப்படி ஆர்பிஐன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி யூஎஸ் கவர்மெண்டோட சென்ட்ரல் பேங்க் வந்து ஃபெடரல் ரிசர்வ். அதோட கவர்னராக இருந்தவர் பால் வாக்கர் அப்படிங்கிறவர். இன்ஃப்ளேஷனை கட்டுக்கோப்புகளை கொண்டு வந்தால் தான் டாலர் ஸ்ட்ரென்த் ஆகும்ன்றது தெரிஞ்சுக்கிட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ரொம்ப அதிகமாக ஏற்றுறாரு. இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக ஏற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறுகளில் இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோலுக்குள்ள வந்துச்சு, டாலர் ஸ்ட்ரென்த் ஆச்சு. திரும்ப அந்த டைம் எண்ணூற்றம்பது டாலர் இருந்த கோல்டு கிட்டத்தட்ட முந்நூறு டாலருக்கு கிட்ட வந்துச்சு. அதுக்கப்புறம் கோல்டு ஸ்டேபிளாக தாங்க இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் மேலே கீழே ஏறிட்டு நார்மல் என்விரான்மெண்ட்ல இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டுல உலகம் ஃபுல்லாக யூஎஸ்ல ஆரம்பிச்சு ஒரு பெரிய ரெசெஷனே வந்துச்சு. நம்ம கிராஷ்னு இப்போ கூட சொல்லுவோம். ஸோ அந்த டைம்ல எழுநூறு டாலர் இருந்த கோல்டு ஒரு பீக்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் வரைக்கும் டச் ஆச்சு. எழுநூறு டாலர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் வரைக்கும் டச் ஆச்சு. அதுக்கப்புறம் திரும்ப நான் மார்க்கெட் எல்லாமே ஸ்டேபிள் சுச்சுவேஷன் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் டாலருக்குள்ளேயே கோல்டு போயிட்டு இருந்த டைம்ல ரெண்டாயிரத்தி இருபதுல உலகமே எதிர்பார்க்காத கோவிட் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து கோல்டை கம்ஃபர்டபுளா first time in history two thousand டாலருக்கு மேலே தாண்ட வச்சிருச்சு. அடுத்தடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரஷ்யா உக்ரைன் வார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல உலகம் ஃபுல்லாக இன்ஃப்ளேஷன் ஏறுது, அன்எம்ப்ளாய்மெண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. இது எல்லாத்தோட முக்கியமாக யூஎஸும் சைனாவும் ட்ரேட் வார் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்தியா பாகிஸ்தான் வார் நடந்துச்சு, இஸ்ரேல் போர் நடந்துச்சு. இப்போ ரஷ்யா இன்னும் தீவிரமா உக்ரைன் மேல அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி எல்லா பக்கமும் பதட்டமான அசாதாரண சூழ்நிலை நிலவரனால தங்க விலை ரொம்ப அதிகமா ஏறிட்டே போயிட்டு இருக்கு. இந்த டைம்ல நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, கோவிட் முடிஞ்சதுக்கு அப்புறமே சில நாடுகளோட central banks, China, India, Russia, Turkey, Poland இந்த மாதிரி நாடுகள் எல்லாமே திரும்ப அவங்க கிட்ட இருக்க கோல்டு ரிசோர்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்காக திரும்ப தங்கத்தை பல்கா வாங்க ஆரம்பிச்சாங்க. இது ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்னு, அவங்க கிட்ட இருக்க தங்க இருப்பை அதிகப்படுத்திக்கிறாங்க. கோவிட் மாதிரியான அசாதாரண சூழ்நிலை வந்தப்ப தங்கம் தான் எல்லாத்துக்கும் கை கொடுக்கும். ஸோ அவங்க அதுதான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அப்ப பை பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் டாலர் மேல இருக்க உலக நாடுகளுக்கான மதிப்பு குறைஞ்சிட்டே வருது. அதே சமயம் இப்ப பார்த்தா யூஎஸ்ல ரொம்பவே அன்சர்டனா இருக்கு. என்ன நடக்க போகுது, என்ன ஆக போகுதுன்றது எதுவுமே தெரியல, போர் பதட்டங்களும் முடிகிற மாதிரி இல்லை அப்படிங்கிற பயத்துல இப்ப திரும்ப இந்த குறிப்பிட்ட ஒரு வருஷத்துக்குள்ள தங்க விலை ஏன் ரொம்ப அதிகமா ஏறுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, திரும்ப இந்த உலக நாடுகள் எல்லாமே அவங்க கிட்ட இருக்க கோல்டு இருப்பை அதிகப்படுத்திக்கிறதுக்காக ரொம்ப அதிகமான குவான்டிட்டியில டன் கணக்குல வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அவங்க அந்த மாதிரியான டிமாண்ட் இருக்கும்போது இந்த பக்கம் ப்ரைஸ் அதுக்கேற்ற மாதிரி மேல மேலே ஏறிட்டே போயிட்டு இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா இப்படி பல்க் டிமாண்ட் அண்ட் பர்ச்சேஸ் நடந்துட்டு இருக்கனால தான் கோல்டு பிரைஸ் இன்னைக்கு இவ்வளோ ஏறி நாலாயிரம் டாலருக்கு மேல கம்ஃபர்டபுளா செட்டில் ஆயிருக்கு. இப்போ உங்களுக்கு ஹிஸ்டாரிக்கா என்ன நடந்துச்சு, கோல்டு பிரைஸ் இப்படி எப்படிலாம் அதோட பாதையை கடந்து வந்து இன்னைக்கு ஏன் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மேலே ஏறி இருக்குங்கிறது எல்லாமே உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும். இனியும் உங்க வீட்டில் யாராவது கோல்டு பிரைஸ் ஃபெஸ்டிவலுக்கு ஏறுது, தீபாவளிக்கு ஏறுதுன்னு சொன்னாங்கன்னா அவங்களும் இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்க. நீங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் ஷேர் பண்ணி எனக்கு உங்களோட பெஸ்ட் சப்போர்ட் கொடுங்க. Thank you மக்களே.